அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, புதுசாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய பொறுப்பை நம்மளை நம்பி ஒப்படைச்சிருக்கான் ஐயா. ம், நிறைய இடத்துல சரக்கு அடிக்கிறப்போ இந்த அளவில் தான் பிரச்சனையே வருது. கரெக்டாக ஊற்றுவோம். அளவாக ஊற்றுறதுல அண்ணன் கில்லி. அப்பாடா, இன்றைக்கி யார் மூஞ்சில் முடிச்சோன்னு தெரியல, தானாக ஒரு குவார்ட்டர் தேடி வருது. ஆமாம், ரெண்டு கிளாஸில் ஊற்றியாச்சு. ஏப்பா எடுத்துக்குடி, உங்கள் கிளாஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆஹா, சரிப்பா, அடுத்த ரவுண்டில் நீ கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோ. கரெக்டுண்ணா, கரெக்டு தானே? ரொம்ப கரெக்டாக இருக்கானே ஐயா. சரிய்யா, இப்போ என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு கிளாஸில் இருக்க சரக்கையும் இந்த பாட்டிலில் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அளவு பிரிப்போம். ஏய்யா, பாட்டிலில் ஊற்றுனா நிறைய சிந்துமையா. அது பரவாயில்லண்ணே, பாட்டிலில் இருக்கிறத நம்ம அளவு பிரிச்சுக்கலாம். ஆஹா, பாட்டிலில் பாதி கீழே பாதி போய்கிட்டே இருக்குது ஐயா. ஒரு கட்டிங் அளவுக்கு வேஸ்ட்டாக போச்சு ஐயா. அண்ணே ஊற்றிட்டீங்கல்ல, இப்போ அளவு பிரிங்கண்ணே. இவன் எந்த ஊர்க்காரனாக இருப்பான்? ஆ, அளவு பிரிச்சுட்டேன், இப்போ எப்படி? அண்ணே எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குண்ணே. ஆஹா, அப்போது மறுபடியும் பாட்டிலில் ஊற்றணுன்ற. ஆமாண்ணே. ரெண்டு மூணு சொட்டு அதிகமாக போனதுக்கு யோசிக்கிறான். ஆனால் கீழே இவ்வளோ வேஸ்ட்டாக போகுது, அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறானே ஐயா. இதுதான் குடிகாரங்க கிட்ட பிடிக்காத ஒரு விஷயம். சரி, மறுபடியும் பாட்டிலில் ஊற்றுவோம். இந்த தடவை எவ்வளோ வேஸ்ட்டாக போக போகுதுன்னு தெரியலையே ஐயா. ஆஹா, சரக்காலேயே பாதி டேபிளை கழுவி விட்டாச்சு ஐயா. இப்பப்பா கரெக்டாக இருக்கா? போங்கண்ணே, உங்களுக்கு அளவே பிரிக்க தெரியல, நான் பிரிக்கிறேன் பாருங்க. ஆஹா, முக்கா டேபிளை கழுவி விட்டுட்டான் ஐயா. யோ, மறுபடியும் பாட்டிலில் ஊத்துறேன்னு சொல்லி குவார்ட்டருக்கும் கம்மியாக்கிட்டியே ஐயா. ஆ, ஆஃப் வாங்கி அளவாக ஊத்துறேன் அளவாக ஊத்துறேன்னு அதை குவார்ட்டராக மாற்றிட்டானே ஐயா. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்கானே? கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இதையும் பாட்டிலில் ஊற்ற சொல்லுவோம். ஏப்பா சரியாக தான் பண்ணியிருக்க, கரெக்டாக இருக்குது. இல்லைண்ணே, எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியுது. ஆஹா, குரங்கு அப்பத்தை பங்கு போட்ட கதையாயிடுச்சு ஐயா. அடடா அண்ணே, மொத்தமும் கீழே ஊற்றிருச்சுண்ணே. ஆஹா, ரெண்டு ஆஃப் வாங்கி ஒரு ஆஃப் ஏற்கனவே அடிச்சிட்டு இன்னொரு ஆஃபில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டேபிளை கழுவி விட்டுருக்கான். இவன் எதுக்கு நம்மளை கிளாஸும் சைடிஸும் வாங்கிட்டு வர சொன்னான்? ஆ? நாமளும் போய் வாங்கிட்டு வந்தோம் ஐயா.
இவனை பொண்டாட்டி மட்டும் பொழந்தது பத்தாது, கொழுந்தியாலும் சேர்த்து பொழந்திருக்கணும். ஆமாம். அண்ணே, இன்னொரு ஆப்பு வாங்கிட்டு வாங்க. ஆஹா, மறுபடியும் ஆஃப் வாங்கிட்டு வர சொல்கிறானே ஐயா. ஏன் அதையும் பங்கு பிரிக்கிறேன்னு டேபிளை கழுவி விடுறதுக்கா? போங்கண்ணே, போய் வாங்கிட்டு வாங்கண்ணே. ஏண்டா வெங்கப்பயலே, நான் பாட்டுக்கு தானே உக்காந்துருந்தேன். என்னை கூப்பிட்டு ஒன்றா சேர்ந்து சரக்கடிக்கலான்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி வேலையும் வாங்கிட்டு சரக்கையே குடிக்க விடாமல் பண்ணிட்டியேடா. போங்கண்ணே, உங்களுக்கு தான் சரியாக அளவு பிரிக்க தெரியலையே. ஆஹா, குடிக்கிறதுக்கு முன்னாடியே அளவில் தான் பிரச்சனை வருதுன்னு சொன்னோம். இப்போ அது நமக்கே வந்துருச்சு ஐயா. ஓசி சரக்குக்கு ஆசைப்பட்டது நம்ம தப்பு தான். பேசாமல் இருக்கிற காசில் பொத்துனாப்புல ஒரு குவார்ட்டரை வாங்கி குடிச்சிட்டு போயிருக்கணும். சரிண்ணே, நானே போய் சரக்கு வாங்கிட்டு வரேன். ஆஹா, நம்மளை போகவும் விடமாட்டேன்றானே ஐயா. ஆ? ஆசை காட்டி ஆசை காட்டி அப்படியே உட்கார வைக்கிறானே. இங்கே பாருப்ப, நீ சரக்கு வாங்கு, ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்னு? இனிமே சரக்கு வாங்குறதா இருந்தால் ரெண்டு குவாட்ரு வாங்கு. உனக்கு ஒரு குவாட்ரு, எனக்கு ஒரு குவாட்ரு. புரிஞ்சதா? சரிங்கண்ணே. அப்பாடா, ஒத்துக்கிட்டான். ஆனால் ஒரு கண்டிஷன்னே. என்ன அது, பதிலுக்கு பதில் கண்டிஷன் போடுறான்? ஆமாம், என்ன கண்டிஷன்?
நம்ம ஒரு ஒரு குவார்ட்டரை தான் பிரித்து பிரித்து குடிக்கணும்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.